சர்வாதிகாரி.
அண்ணே வணக்கம்.
ம், எங்க சொல்லு?
இன்றைக்கி உங்களை பற்றி தான் பேச போகிறோம். குண்டு இருக்க இடம்லாம் குமரன் இருப்பாங்கிற மாதிரி காமெடி இருக்கிற இடத்துல அண்ணே நீங்கள் இருப்பீங்க.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
இன்றைக்கி சினிமா, டிவி, சோஷியல் மீடியா நம்ம எதை ஓப்பன் பண்ணாலும் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது Vadivelu காமெடியை பார்க்காம, சிரிக்காமல், ரசிக்காமல் அந்த நாளை நம்ம கடக்கவே முடியாது. அந்தளவுக்கு நம்ம லைஃப்பில் ஒருத்தராக ஒரு எமோஷனாக இருக்கிற Vadivelu தன்னோட ஐகானிக் காமெடி கேரக்டர் மூலமாக பேர் தெரியாத பல படங்களுக்கு அட்ரஸாக இருந்திருக்காரு.
Is it?
ஆனால் அதே நேரத்தில் தான் ஒரு மகாநடிகர்னு பல படங்களை கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் தன்னை நிரூபிச்சிருக்காரு. தேசிய தலைவர் கூட சிவாஜிக்கு அப்புறம் மகாநடிகர்னா அது Vadivelu தானே அவரோட நடிப்பு திறமையை பாராட்டியிருக்காரு. அப்பேற்பட்ட வடிவேலோட குணச்சித்திர நடிப்பால் வெற்றி பெற்ற படங்களையும் அதில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருந்ததுன்றதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Vadiveluவை இன்றைக்கி உலகமே கொண்டாட காரணம் தேவர் மகன்ற படம் தான். தன்னோட சினிமா கரியரோட பிகினிங்லேயே சிவாஜி, கமல்னு ரெண்டு மாபெரும் லெஜெண்ட்ஸ் கூட ஒன்றா சேர்ந்து நடித்தார் Vadivelu. அந்த படத்தில் எசக்கிங்கிற கேரக்டரை இப்போ வரைக்கும் யாராலையும் மறக்கவே முடியாது. அந்த படம் பார்த்த எல்லாருக்குமே சிவாஜி கமலுக்கு இணையாக ஞாபகம் இருக்கக்கூடிய கேரக்டர்னா அது எசக்கி தான். படத்தோட தொடக்கத்தில் அங்கங்கே காமெடியாக தெரிஞ்சாலும் கோவில் கதவை திறந்ததுக்காக அவரோட கையை வெட்டிடுவாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலில் ஒத்த கையோட படுத்திருக்க எசக்கியை பார்த்து சக்தி கேரக்டரில் நடித்த கமல், இது காரணம் நான் தானே, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லுவார். அந்த சீனப்போ Vadivelu கமலை பார்த்து சொல்லுவார், என்னங்கய்யா பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க, உடல் மண்ணுக்கு உயிர் உங்களுக்குன்னு சும்மாவா சொன்னேன், என்ன கருமம், இனிமேல் கழுவுற கையில் தான் திங்கணும், திங்கிற கையில் தான் கழுவணும்னு சிரிப்பார் பாருங்க. அந்த சீனில் கமல் அப்படியே உடஞ்சி அழுவார். அப்போ கமல் மட்டும் இல்லை, அதை பார்க்குற நம்மளும் உடஞ்சி அழுவோம். அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை Vadivelu கொடுத்துருப்பார் அந்த படத்தில். அந்த படத்தில் பல முக்கியமான காட்சிகளில் தன்னோட அழுத்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கார் Vadivelu. அன்னைக்கே வடிவேலோட நடிப்பை பார்த்த சிவாஜி, யாரடா அந்த மதுரைக்கார பையன் நல்லா நடிக்கிறான்னு கமல் கிட்ட அவரோட நடிப்பை பாராட்டி பேசியிருக்காரு. அன்னைக்கும் சரி இன்றைக்கும் சரி எசக்கின்னு சொன்னதும் Vadivelu நமக்கு ஞாபகத்துக்கு வர காரணம் அவரோட மதுரை வட்டார பேச்சு, அவரோட பாடி லாங்குவேஜ் தான். தேவர்மகனோட வெற்றிக்கு இளையராஜாவோட இசை, கமலோட பர்ஃபார்மன்ஸு, அப்புறம் அவரோட ரைட்டிங் ஸ்கில்லு, பரதனோட டைரக்ஷனு, சிவாஜின்னு எவ்வளோ காரணங்கள் சொன்னாலும் எசக்கிங்கிற கேரக்டரில் Vadivelu கொடுத்த இம்பேக்ட் இருக்குல்ல, அதுவும் மிக முக்கியமான காரணம். இப்போவும் தேவர்மகன் படத்தை பார்த்தா எசக்கி அவங்களால மறக்கவே முடியாது. அந்த எசக்கி தான் மாமன்னன் உருவாகவும் காரணமாக அமைஞ்சது. தேவர்மகன் மாதிரி படத்தில் குணச்சித்திர கதாபாத்திரத்தில் Vadivelu நடித்தாலும் அந்த காலகட்டத்தில் மக்கள் அவரை அடி வாங்கி நம்மளை சிரிக்க வைக்கக்கூடிய காமெடிகளாக தான் பார்த்தாங்க. அப்போ தான் சேரன் இயக்கத்தில் பொற்காலங்கிற படம் வந்தது. அந்த படத்தில் காமெடியோடு சேர்ந்து குணச்சித்திர நடிப்பையும் Vadivelu வெளிப்படுத்தி அசத்தியிருப்பார். பொற்காலம் படத்தில் வாய் பேச முடியாத தன்னோட தங்கச்சிக்கு கல்யாணமே நடக்க மாட்டேதுன்ற வருத்தத்தை தன்னோட நண்பனான Vadivelu கிட்ட கிளைமேக்ஸுக்கு முன்னாடி முரளி சொல்லிக்கிட்டு இருப்பார். உன் தங்கச்சிக்கு படித்த மாப்பிள்ளையா சவப்பான மாப்பிள்ளையா தான் தேடிட்டு இருந்தியே தவிர உன் கூடவே இருக்கிற என்ன கண்டுக்கவே இல்லைல்ல, ஏன் நான் கருப்பாக இருக்கேன், அசிங்கமாக இருக்கேன், படிக்கலைன்னு தானே, அப்போ இது ஒரு வகையில் ஊனம் தானே அப்படின்னு கேட்பார்.
அப்போ முரளி உண்மையிலேயே ஆமாம் இல்லை கரெக்டு தானே அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்து என்னை மன்னிச்சு அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட பேசுவார். அந்த சீன் வந்து உண்மையாகவே படம் பார்க்குற நமக்கும் மாற்றுத்திறனாளிகளோட வழியை கடத்தியிருக்கும். பொற்காலம் படத்தோட வெற்றிக்கு சேரனின் வலுவான திரைக்கதையும் ஊன ஊனங்கிற பாடலும் முக்கியமாக வடிவேலோட அந்த எமோஷ்னலான கேரக்டரைசேஷனும் முக்கிய காரணமாகும். ரீசெண்டாக சாமி படங்கள், நான் சொல்கிறது ரியலான சாமி படங்கள், அந்த மாதிரி ஜானரில் இப்போல்லாம் நம்ம படமே பார்க்குறதில்ல. ஒரு காலத்தில் எப்படி வருஷத்துக்கு ரெண்டு மூணு பேய் படம் வருதோ அதே மாதிரி ரெண்டு மூணு பக்தி படங்களும் ரிலீஸ் ஆகும். அதுலேயும் குறிப்பாக மறைந்த திரு ராமநாராயணன் அவர்கள் டைரக்ஷனில் சீசனுக்கு சீசன் தவறாமல் அம்மன் படங்கள் ரிலீஸ் ஆகும். அப்படி ரெண்டாயிரத்தில் வெளிவந்த ராஜகாளியம்மன் படத்தில் Vadivelu ரொம்ப சீரியஸான ரோல் நடிச்சிருப்பார். அண்ணன் தங்கச்சியாக வடிவேலும் கௌசல்யாவும், அம்மனா ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருப்பாங்க. ராஜகாளியம்மன் படத்தில் அம்மன் கூட உட்காந்து Vadivelu பேசுகிற ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு டயலாகும் உண்மையாகவே ஏதோ அம்மா பையனும் பேசிக்கிற மாதிரியே இருக்கும். அவ்வளோ ரியலாக தத்ரூபமாக Vadivelu நடிச்சிருப்பார். அதில் ராஜகாளியம்மன் கிட்ட உட்காந்து Vadivelu பேசுகிற ஒவ்வொரு டயலாகும் அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும். தன்னோட தங்கச்சி கெட்டவன் வீட்டில் வாழ்கிறான்னு தெரிஞ்சு அவர் ஃபீல் பண்ணுற இடமும், வில்லன் கரண் அவரை கொல்கிற சீன்லேயும் Vadivelu அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருப்பார். ரொம்பவே எமோஷ்னலாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு Vadivelu சாகிற மாதிரி எந்த படமும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அப்படி பார்க்கணுன்னா அது ராஜகாளியம்மன் படம் மட்டும்தான். ராஜகாளியம்மன் படம் பக்தி படங்கள் எடுக்கப்பட்ட அதே ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் எடுத்திருந்தாலும் அந்த படம் தனியாக நிற்கிறதுக்கு காரணம் வடிவேலோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான். அதுதான் அந்த படத்தோட வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமாகவும் அமைஞ்சது. வடிவேலோட சினிமா கரியர்லேயே இந்த படத்தை நம்ம மறக்கவே முடியாதுன்னா அது எம்டன் மகன் என்கிற எம் மகன் தான். அந்த படத்தில் ஹீரோ பரத்தோட தாய்மாமனா வர Vadivelu அந்த எம்டன் நடிச்சிருக்க நாசரை பார்த்து பயந்து நடுங்குவார். அந்த சீனெல்லாம் நம்ம இப்போ நினச்சாலும் பயங்கரமாக சிரிப்பு வரும். அதே நேரத்தில் ஒரு கட்டத்தில் அக்கா பையன் வந்து என்ன செய்ய போகிறான், அவன் லைஃப் என்ன ஆக போகுதுன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் நின்று அப்படியே அழுது புலம்புவார். அந்த சீன் வந்து இப்போ பார்த்தாலும் நமக்கு வந்து இப்படி ஒரு தாய்மாமன் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீலை கொடுக்கும். அந்தளவுக்கு Vadivelu தன்னோட நடிப்பை அந்த படத்தில் காமிச்சிருப்பார். அதனால தான் எம்டன் மகன் இப்போவும் எல்லாரோட நினைவுலையும் இருக்குன்னா அதுக்கு வடிவேலோட பர்ஃபார்மன்ஸ் மிக முக்கியமான காரணம். வடிவேலுவை விதவிதமான கேரக்டரில் விதவிதமான கெட்டப்பில் பல இயக்குநர்கள் தங்களோட படங்களை காமிச்சிருந்தாலும் இயக்குனர் வி சேகரோட படங்களில் மட்டும்தான் Vadivelu ஒரு விளிம்பு நிலை மனிதராகவும் ஒரு அக்மார்க் மிடில் கிளாஸ்காரனாகவும் ஆன்ஸ்கிரீனில் தெரிவார். அதுவும் குறிப்பாக வரவு எட்டனா செலவு பத்தனா படத்தில் வர்ற ஆட்டோ ஓட்டுற பீட்ரு, காலம் மாறி போச்சு படத்தில் கொசு மருந்து அடிக்கிற சேகர், விரலுக்கேற்ற வீக்கம்ல கார் கம்பெனியில் வேலை பார்க்குற கபாலி, கூடி வாழ்ந்தான் கோடி நன்மை படத்தில் ஒரு அரசியல்வாதி அண்ணனா பாக்ஸர் கிருஷ்ணன்னு Vadivelu அவர்களுக்கு நல்ல ரோலையும் கதைக்குள்ளே அவர் காமெடி பண்ணுறதுக்கான ஸ்பேஸையும் சரியாக கொடுத்துருப்பாரு வி சேகர். வடிவேலும் அதில் பூந்து விளையாடிருப்பார். வி சேகர் Vadivelu காம்பினேஷனில் வந்த படங்களை நம்ம திரும்ப திரும்ப இப்போ யூடியூப்பு டிவின்னு எல்லாத்துலேயுமே பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். அதில் வர காமெடி சீனை நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். பட் ஆனால் அந்த கேரக்டர், அந்த கதை நடக்கிற இடம் எவ்வளோ சீரியஸானது, அதுக்குள்ளே என்ன நுட்பமான அரசியல் பேசுகிறாங்கன்றதை நீங்கள் இப்போ பார்த்தாலும் உங்களுக்கு புரியும். உதாரணமாக, ஊதாரித்தனமாக செலவு பண்ணுற ஒய்ஃபை தட்டி கேட்க முடியாமல் தவிக்கிற பீட்ரு, தான் வசதிக்கு மேலே அழகான ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அவ கூட நிம்மதியாக வாழ முடியலங்கிற சேகர், பொண்டாட்டி தன்னோட கண்ட்ரோலில் தான் இருக்கணும்னு அடக்கி ஆள்ற கபாலி, ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு வாய்ஸ் அவடால் அடிச்சுட்டு வீட்டில் வெட்டியாக இருக்கிற அரசியல்வாதி பாக்ஸர் கிருஷ்ணன், எவ்வளோ வெரைட்டியான கேரக்டர். அதில் வடிவேலோட பர்ஃபார்மன்ஸ் இப்போ நினச்சாலும் பிரமிக்க வைக்குது. நாம் இந்த படங்களை சீரியஸாக பார்த்தா மிடில் கிளாஸ் டெய்லி சந்திக்கிற பிரச்சனைகள் இந்த படத்தில் அப்படியே இருக்கும். இந்த படங்களோட வெற்றிக்கு பின்னாடி வடிவேலுங்கிற காமெடியனை தாண்டி அவரோட குணச்சித்திரமான நடிப்பு தான் பிரதானமாக இருந்தது. ஒரு காலகட்டத்தில் யார் ஹீரோங்கிற நிலமை மாறி இந்த படத்தில் Vadivelu இருக்காரா அப்போ ஓகேன்னு மக்கள் கூட்டம் கூட்டமாக தேட்டருக்கு வந்த காலம் இருந்தது. அப்போ தான் இயக்குனர் சங்கர் தயாரிப்பாளர் அவதாரம் எடுத்து தரமான படங்களை கொடுத்துட்டு இருந்தார். காதல், வெயில்னு ரொம்ப சீரியஸான படங்கள் அவரோட பேனரில் ரிலீஸ் ஆகிட்டு இருந்தப்ப அறிமுக இயக்குனர் சிம்புதேவன் இயக்கத்தில் ஹீரோவா Vadivelu நடிக்க இம்சையரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி படம் வெளியாச்சு. Vadivelu ஹீரோவா எப்படியா அப்படின்னு சினிமாவில் இருக்கவங்களுக்கு வேணால் சந்தேகம் இருக்கலாம், ஆனால் தமிழ் மக்களுக்கு இல்லை. மொத்த தமிழ்நாடே அவரையும் அந்த படத்தையும் கொண்டாடிச்சு. கிட்டத்தட்ட சார்லி சாப்ளினோட the great டிக்டேட்டருக்கு இணையான படமாக இம்சையரசனை சொல்லலாம். ஒரு அரசனாக அவரோட பாடி லாங்குவேஜ், டயலாக் டெலிவரி, நடிப்புன்னு ஒரு அரசனை தமிழ் சினிமா இதுவரை பார்த்ததே இல்லைங்கிற அளவுக்கு அந்த படத்தில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. ஒரு பக்கம் காமெடி பிளாஸ்டாக புலிகேசினா, மறுபக்கம் சீரியஸ் ஃபேஸாக உக்கரபுத்திரன் கேரக்டர் இருந்தது. இப்படி டபுள் ஆக்ஷனில் Vadivelu பட்டையை கிளப்பின இந்த படம் வடிவேலோட வரலாற்று மட்டும் இல்லைங்க, தமிழ் சினிமா வரலாற்றுலேயே மிகவும் முக்கியமான படம். Vadivelu இம்சையரசன் மூலமாக ஹீரோவாக ஜெயித்தாலும் அவர் அந்த ரூட்டு பக்கம் போகாமல் தொடர்ந்து காமெடினாவே பல படங்கள் நடிச்சிட்டு வந்தார். அப்போ தான் மறைந்த இயக்குனர் எஸ்பி ஜனநாதன் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பேராண்மைன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தில் சூசைங்கிற ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் Vadivelu நடித்தார். சூசைங்கிற கேரக்டர் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த மக்களோட கண்ணீரையும் துயரத்தையும் தன்னோட வலி நிறைந்த வார்த்தைகளில் வெளிப்படுத்தியிருப்பார் Vadivelu. அதை விட முக்கியமாக ஹீரோ பேச வேண்டிய உணர்ச்சி மிக்க வசனங்களை சூசை கேரக்டரில் நடித்த Vadivelu மூலமாக பேச வச்சிருப்பார் இயக்குனர் ஜனநாதன். இதுக்கு காரணம் தன்னோட கருத்துக்களை மக்களின் கலைஞனான Vadivelu பேசினா தான் சரியாக இருக்கும், இது எளிய மக்கள்கிட்ட போய் சேருங்கிற அவரோட நம்பிக்கை தான். இன்றைக்கும் ரவிமோகனுக்கு பேராண்மை எந்த அளவுக்கு முக்கியமான படமோ அதே அளவு Vadivelu அவர்களுக்கும் இது முக்கியமான படம். ஒரு காமெடினா தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருந்த Vadivelu ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு மிகப்பெரிய டவுன்ஃபாலை சந்தித்தார். அதுக்கப்புறம் Vadivelu நடித்த பல படங்களை இதுதான் வடிவேலோட கம்பேக்கு, அதுதான் வடிவேலோட கம்பேக்குன்னு மாறி மாறி எல்லாரும் சொன்னாலும் இந்த ரியல் கம்பேக், அதுவும் ஓஜி சம்பவம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்த மாமன்னன் திரைப்படம் தான். ஒரு ஒடுக்கப்பட்ட அங்கீகாரமற்ற மக்கள் பிரதிநிதியாக கதையின் நாயகனாக மாமன்னனாக Vadivelu நடிச்சிருந்தார். இத்தனை வருஷமாக நம்ம பார்த்து பழகுன நமக்குள்ளே இருந்த வடிவேலோட காமெடி, பாடி லாங்குவேஜ், வசன உச்சரிப்புன்னு எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு இயக்குனர் மாரி செல்வராஜ் வடிவேலுங்கிற மகா நடிகனோட வேறொரு அவதாரத்தை திரையில் நமக்கு காட்டினார். Vadivelu ரொம்ப சீரியஸாக சிரிக்காமல் வெறும் தன்னோட வலியையும் துயரத்தையும் மட்டும் காட்டினா யார் பார்ப்பாங்கிற கேள்விக்கு பதில் மாமன்னனோட வெற்றி. இது வெறும் மாமன்னனோட வெற்றி மட்டும் இல்லை, இத்தனை வருஷமாக தமிழ் மக்களுக்கு மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் தந்த ஒரு மாபெரும் நடிகனுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் எங்களுக்காக நீங்கள் இருக்கீங்கல்ல, உங்களுக்காக நாங்கள் இருக்கோம்னு தந்த வெற்றி தான் இந்த படம். இதே மாதிரி பல படங்களில் Vadivelu தன்னோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸால் நம்மளை மிரட்டி இருந்தாலும் வெற்றி அடைஞ்ச இந்த பெஸ்ட்டுன்னு நாங்கள் நினச்ச படங்களை பற்றி மட்டும்தான் இன்றைக்கி நாங்கள் பேசணும். இதில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம், இல்லைனா சில படங்களை நாங்கள் மிஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன் நேற்று ரிலீஸ் ஆன மாரிசன் படம் கூட இந்த லிஸ்ட்டில் ஆட் ஆகியிருந்திருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். Thank you.